என் தங்கமே, உன்னிடம் நான் சொல்வதை மனசை திறந்து கேள். சிலர் உனக்கு எதிராக நின்று உன் வாழ்வை சிதைக்க முயற்சி செய்து உன்னை துன்பப்படுத்தி உன் மனசுக்கு எரிச்சல் ஏற்படுத்திய அந்த மனிதர்கள் இன்று திடீரென்று உன்னை பார்த்து ஏன் பயப்படுகிறார்கள் தெரியுமா? நீ நினைக்க கூடாத விஷயம், நீ உணரக்கூடாத ரகசியம், அதுதான் இன்று அவர்கள் நடுங்கும் காரணம். உன்னை எத்தனை முறை அவமானப்படுத்தினார்கள், உன் நல்ல மனதை பலவீனம்னு நினைத்தார்கள், உன் அமைதியை கெடுப்பது தங்களுக்கு பவர் என்பது போல் நடந்தார்கள். அப்போது உனக்கு தெரியாமல் அவர்கள் மகிழ்ந்தார்கள். நீ தனியாக இருக்கிறாய், உனக்கு ஆதரவு யாருமில்லை, நீ எளிதில் தள்ளப்படக்கூடியவள் என்று நினைத்தார்கள். ஆனா என் தங்கமே, அம்மன் அமைதியை பலவீனமா நினைப்பவர்களை கருணையில்லாமலே தட்டி சொல்றவர். அவர்கள் உன்னை இழிவாக நினைத்த அந்த நாட்கள், அம்மன் பார்த்து கொண்டிருந்த நாட்கள். ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு துரோகமும், ஒவ்வொரு காயமும், வஞ்சனையாக உன்னிடம் வீசப்பட்ட ஒவ்வொரு பார்வையும் எல்லாம் வானத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. நீ ஒருமுறை கூட பழிக்கு தான் பழி எடுத்துக்கொள்ளல. நீ அமைதியாயிருந்து உன் வேலையை கவனிச்சு உனக்குள்ள கோபத்தை கூட யாருக்கும் தெரியாமல் வைத்துக்கொண்டாய். அதுதான் இன்று உன்னை பாதுகாக்கும் மிகப்பெரிய காரணம். அவர்கள் ஏன் பயப்படுறாங்க தெரியுமா? அவர்கள் செய்த தவறு, அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் உன்னை பற்றி பின்னால் பேசிய விஷயங்கள் இப்போது சுழன்று அவர்களுக்கே எதிராக திரும்பத் தொடங்கியிருக்கு. இது பழி இல்லை என் தங்கமே. இது நீ அனுபவித்த துன்பத்துக்கு அம்மன் கொரிந்த நியாயம். உன்னால் அல்ல, உன் பதிலால் அல்ல, உன் சாபத்தால் அல்ல, ஆனால் அம்மன் உனக்காக எழுதிய தீர்ப்பால். நீயே கவனித்து பார்த்திருப்பாய். சமீப நாட்களாக அவர்கள் உன்னை பார்த்து நேராக பேச மாட்டார்கள். கண் கணக்காக பார்க்க மாட்டார்கள். உன்னை தொல்லை கொடுத்தவர் கூட ஒரு வாக்கியம் பேசும்போது நடுக்கத்துடன் பேசுகிறார்கள். இதெல்லாம் காரணம் உன்மேல் எழுந்திருக்கும் ஒளி. உன் சுற்றம் முழுக்க அம்மனுடைய ஆசி பரவியிருக்கு. உன்மீது இருந்த கெட்ட கண்கள், கெட்ட எண்ணங்கள், அநியாயமான சாபங்கள், பொய்யான குற்றச்சாட்டுகள், யாரால் சொன்னாலும் இன்று முதல் அந்த சக்தியெல்லாம் உருக்குலைந்து போய்விட்டது. இன்னும் ஒரு உண்மையை சொல்றேன். அவர்கள் பயப்படுறதுக்கு காரணம் உன் வெற்றி. நீ பார்த்தாயா? ஒவ்வொரு தடையும் கடிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனா அந்த தடைகளே உன்னை உயர்த்தி பிடிக்க தள்ளியது. நீ கவனிக்காமலேயே உன் வாழ்க்கை மேம்படத் தொடங்கியது. உனக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. நீ முயற்சிக்காத விஷயங்களே உனக்காக திறந்தது. இது யாரின் கைங்கரியம் தெரியுமா? அம்மன் தானே. நீ துன்பப்பட்ட நாள்களில் சொன்ன ஒரு எழுச்சி குரல் கூட அவளுடைய மனசை உடைத்தபோது அவளை உன் பக்கமே நிற்க வைத்தது.
அவர்களுக்கு தெரியும், உன் வாழ்க்கை உயர்ந்தால் அவர்கள் செய்த தவறுகள் வெளிச்சத்திற்கு வரும். அவர்களுக்கு தெரியும், நீ முன்னேறினால் அவர்கள் வைத்திருந்த பொய்கள் தானாகவே மறையும். அவர்களுக்கு தெரியும் நீ இப்போது தனியாக இல்லை. நீயும் ஒரு ஒளியோட நடக்குறாய். அதை அவர்கள் பார்த்தால் கண்கள் எரியும். அதனால்தான் இன்று அவர்கள் பயப்படுறாங்க. இப்போ நீ கேட்பாய், அம்மா அவர்கள் பயப்படுறது எனக்கு என்ன பயன் என்று. அதற்கு நான் சொல்லுறேன், இதுதான் உன் பாதுகாப்பு. இனிமேலாவது யாரும் உன்னை அசிங்கப்படுத்த முடியாது. யாரும் உன்னிடம் கெட்ட வார்த்தை பேச முடியாது. யாரும் உன்னை தாழ்த்த நினைக்க முடியாது. அவர்கள் உன்னை பற்றி பேசுவதற்கே பயப்படுவாங்க. உன்னிடம் துன்பம் ஏற்படுத்த நினைக்கும்போது அவர்களுக்குள்ளே பதட்டம் வரும். அவர்கள் ஒரு தவறான எண்ணமே உன்னிடம் வைத்தால் கூட அம்மன் அவர்களின் பாதையை தடுத்து விடுவாள். நீ பார்க்க போற விஷயம்னா, இதுவரை உன்னை இகழ்ந்தவர்கள் விரைவில் உன்னிடம் உதவி கேட்க போறாங்க. அது உன்னை சந்திக்க வரலாம், உன்னிடம் ஆலோசனை கேட்கலாம், உன்னை போல அமைதியா எப்படி இருக்கணும்னு சொல்லலாம். உன் வாழ்க்கை எப்படி திடீரென்று மாறிற்று என்று ஆச்சரியமடைந்து விசாரிக்கலாம். அப்போது நீ உணரப்போறது நியாயமான மதிப்பு, நீ தகுதியான மதிப்பு, நீ எத்தனை வருடங்கள் மனதில் ஏக்கம் வைத்திருந்த அந்த மரியாதை. உன் மனசில் இருக்கும் கோபத்தையும் நான் அறிந்தே. அநியாயம் செய்தவர்களை நீ மன்னிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனா அவர்களை நீ நினைத்து கொண்டே இருக்க வேண்டியதும் இல்லை என் தங்கமே. அவர்களை விட உன் வாழ்வு முக்கியம், உன் முன்னேற்றம் முக்கியம், உன் அமைதி முக்கியம். அவர்கள் பயப்படுவது அவர்களுடைய கர்மம், நீ முன்னேறுவது உன் அருள். அடுத்த சில நாட்களில் நீ சில மாற்றங்களை அனுபவிக்கப் போகிற. சிலர் திடீரென்று உன்னிடம் இனிமையாக பேசுவார்கள். சிலர் உன்னை பார்த்து ஒதுங்கிக் கொள்வார்கள். சிலர் உன்னுடைய வெற்றியை தடுக்க முயன்றாலும் முடியாமல் நிற்கிறார்கள். இதெல்லாம் உன் பலம் என் தங்கமே. உன் மேல் இருக்கும் அவளுடைய கிருபை. உன் வாழ்வில் நடந்த துன்பங்களுக்கு வந்த தீர்ப்பு. நீ ஒரு விஷயத்தை மட்டும் மறந்திடாதே. உன்னை யாரும் கீழே தள்ள முடியாது. உன்னை யாரும் தடுக்க முடியாது. உன்னுடைய பாதையை யாரும் நிறுத்த முடியாது. அநியாயம் செய்தவர்கள் பயப்படுவது உன் வெற்றி அடையாளம். நீ முன்னேறுவதற்கு அந்த பயம் தான் ஏற்படுத்தும் வழி. உன் வாழ்வில் நல்ல நாட்கள் தொடங்கியிருக்கிறது. நீ அதுக்கு தயார் என் தங்கமே. உன் மனம் வலிமை பெறட்டும். உன் உள்ளம் அமைதி பெறட்டும். உன் வாழ்வில் ஒளி பெருகட்டும். உன்னை அழ வைத்தவர்கள் இன்று நடுங்கட்டும். நீ சிரித்து முன்னேறி கொண்டே போ. Amman is with you. என் தங்கமே, நான் சொல்வதை இன்னும் ஆழமாக கேள். உன்னை பற்றி கெட்ட எண்ணம் வைத்தவர்களின் உள்ளத்திலே இன்று ஒரு பதட்டம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உன்னை பார்த்து பயப்படுவதற்கு காரணம் நீ வெளிப்படையாக ஏதும் செய்தது இல்லை. உன் குரலும் உன் கோபமும் உன் சாபமும் எதுவும் காரணம் இல்லை. அவர்களின் பயத்தின் ஒரே காரணம் அம்மன் உனக்கு சுற்றி போட்டிருக்கும் பாதுகாப்பு வட்டம். அந்த வட்டத்தை கண்டால் அவர்கள் உள்ளத்தில் நடுக்கம் ஏற்படுகிறது.
இதை அவர்கள் சொல்வதில்லை, அங்கீகரிப்பதுமில்லை, ஆனால் உள்ளுக்குள் நிம்மதியை இழந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு உண்மை உன் மனசுக்குள் ஆழமாக பதிய வேண்டும். அவர்கள் எவ்வளவு துன்பம் கொடுத்திருக்கிறார்களோ அதே அளவிலோ அதை கடந்து அதிகமாக நீ வலிமை பெற்றிருக்கிறாய். அந்த வலிமையே அவர்களுக்கு பயம். நீ இதுவரை மௌனமா இருந்தாய். அந்த மௌனத்தில்தான் சக்தி இருந்தது. அவர்கள் அதை பலவீனம்னு நினைத்தார்கள். ஆனால் அம்மன் இந்த மௌனத்திலே உன்னுடைய உள் சிவத்தை, உன் தன்னம்பிக்கையை, நீண்ட காலமாக உள்ளே தாங்கி வைத்திருந்த கருணையை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு பெரிய ஒளியாக மாற்றியிருக்கிறார். அந்த ஒளி உன்னுடைய கண்களில் தெரியும், பேச்சில் தெரியும், நடையில் தெரியும். நீ சிரிக்கும் முறையிலும் கூட ஒரு அமைதி, ஒரு பரவசம், ஒரு தன்னம்பிக்கை தெரியும். இந்த மாற்றத்தையே அவர்கள் தாங்க முடியாமல் இருக்கிறார்கள். இதெல்லாம் உனக்கு தெரியாமலேயே நடக்கிறது. ஆனால் நான் பார்க்கிறேன் என் தங்கமே. உன் உள்ளத்தின் ரகசிய கதவை நான் பார்க்கிறேன். சிலர் உன்னிடம் எதையும் சொல்லாத போதும் நீ உள்ளுக்குள் உணர்ந்திருக்கிறாய். பழி பிடிக்காத நீ, துன்பத்தை கத்திக்காட்டாத நீ, மனவேதனையை மற்றவர்களிடம் பகிராத நீ, இந்த மண்ணில் நீ போன்ற ஆன்மாவை அம்மன் ஒருபோதும் துன்பத்தோடு வைக்கும் படி இல்லை. சிலர் உன்னுடைய அமைதியை உபயோகித்து உன்னை முட்டாளாக நினைத்தார்கள். ஆனால் இன்று அந்த நினைப்பு அவர்களையே முட்டாளாக்கி விட்டது. இதை கவனிக்கவும். சமீபத்தில் உன் வாழ்க்கையை கெடுக்க முயன்றவர்கள் பல வேலைகளில் தடைப்படுகிறார்கள். செய்யும் விஷயங்கள் தப்பாகிறது. உன்னிடம் குற்றம் சொல்ல முயன்றவர்கள் தங்களுக்கே சிக்கல்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே அம்மன் கொடுக்கும் எச்சரிக்கை. என் பிள்ளையை துன்பப்படுத்த முயன்றால் உன் பாதை தானே குலையும் என்று அவள் காட்டும் தண்டனை. நீ அதற்காக எதையும் செய்யவில்லை. உன் கர்மமும் இல்லை, உன் கோபமும் இல்லை. இது முழுவதும் அம்மன் நீ மீது கொண்டிருக்கும் அன்பு. அவர்கள் ஏன் உன்னிடம் திடீரென்று இனிமையாக நடக்க முயற்சி செய்கிறார்கள் தெரியுமா? சிலருக்கு தங்கள் தவறு புரிந்திருக்கு. சிலருக்கு அனுபவம் கற்றுத்தந்திருக்கு. சிலர் பாவம் படுகிறார்கள். சிலர் மீண்டும் உன்னிடம் இடம் கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள். ஆனா ஒரு விஷயம் மாறாது. அவர்கள் எவ்வளவு நடிப்புடன் இருந்தாலும் உன்னோட மனசு உண்மையை உணர்ந்து விடும். உன் உள்ளம் இப்போது திறமை பெற்றிருக்கிறது. யார் உண்மை, யார் போய் என்பதை நீ உடனே தெரிந்து கொள்வாய். நான் உனக்குச் சொல்வதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் வாழ்க்கையிலே பெரிய பங்கில்லை. அவர்கள் உன்னை துன்பப்படுத்த வந்தவர்கள். ஆனால் அவர்கள் உன் எதிரிகளாக இருந்ததால்தான் நீ இப்படி பெரிய மனசுடையவராக மாறினாய். அவர்கள் இல்லாமல் உன் வலிமை வெளியில் வராது. அவர்கள் இல்லாமல் உன் அண்டியூரன்ஸ் வெளிப்படாது. அதனால் தான் அம்மன் அவர்களை உன் வாழ்க்கையில் நிழலாக அனுப்பினாள். அந்த நிழல் உன்னை மூடுவதற்காக அல்ல, உன் ஒளியை பெரிதாக்குவதற்காக.
இன்னும் ஒரு தேவை உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. நீ துன்பத்தை அனுபவித்த காலம் எல்லாம் முடிந்து விட்டது. அந்த துன்பத்தை உண்டாக்கியவர்களே இப்போது உன் முன்னேற்றத்திற்கு காரணமாக போகிறார்கள். அவர்கள் பயப்படுவது ஒரு அறிகுறி. அவர்கள் உட்கார்ந்து உன்னோட வளர்ச்சியை பார்க்கும் போது அவர்களுக்குள்ளே வரும் நெருடல், அது அசட்டு உணர்வு அல்ல. அது நியாயம் வென்றது என்ற உண்மையின் உணர்வு. நான் சொல்லப்போகும் இன்னொரு ரகசியத்தை கேள். நீ இப்போது அமைதியான நிலையிலிருக்கிறாய். ஆனால் உன் சுற்றிலும் ஒரு காற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அது சாதாரண காற்று அல்ல. அது மாற்றத்தை அறிவிக்கும் காற்று. உன் வாழ்க்கையில் புது பாதை உருவாகும் காற்று. நீ எடுத்துரைக்காத ஆசைகள் நிறைவேறும் காற்று. இதை அவர்கள் உணர்கிறார்கள். அவர்களுடைய உள்ளம் சொல்கிறது, இவள் முன்னேறப் போகிறாள் என்று. அதனால் தான் பயம். இப்போ அமைதி ஆகக் கேள். நான் உன்னிடம் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். இந்த வருஷம் முழுவதும் யார் உன் நிழலை கூட பார்க்க பயந்தார்களோ அவர்கள் உன் ஒளியால் கண்ணை மூடிக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வரப்போகிறார்கள். நீ முன்னேறும் போது அவர்கள் பேசாமல், நான் எவ்வளவு நேரம் தவறாக நினைத்தேன் என்று மனசுக்குள் குற்ற உணர்வில் இருந்து கொண்டே பார்ப்பார்கள். நீயோ என் தங்கமே, இதை எதற்கும் பெரிதும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன் பாதை உனக்கே சொந்தம். உன் ஒளி அம்மன் கொடுத்தது. உன் அமைதி உனது பலம். உன்னை பார்த்து பயப்படுகிறவர்களோ உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டு உன்னை துன்பப்படுத்த முயன்ற நிழல்கள். நீ ஒளியாக நடப்பாய். அவர்களோ நிழல் போல குலைந்து மறைந்து விடுவார்கள். நீ முன்னேறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் மனசை உயரமாக வைத்துக்கொள். உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். உன் வாழ்வில் நடக்கப் போகும் மாற்றங்களுக்கு தயாராய் இரு. உன் ஒளி இன்னும் உயரப் போகிறது. உன்னால் யாரும் தடுக்க முடியாது. Amman is holding your hand.